மதுரை சிம்மக்கல் பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்த கார். மதுரை சூர்யா நகரைச் சேர்ந்தவர் அர்ஜுனன். இவர் சிம்மக்கல் பகுதியில் ஆட்டோமொபைல் உதிரி பாகங்கள் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் 3 மாதங்களுக்கு முன்பாக வாங்கிய சிட்ரன் பசால்ட் காரை வழக்கம் போல கடைக்கு 5 மீட்டர் அருகே உள்ள ஆட்டுமந்தை பகுதியில் உள்ள பார்க்கிங் இடத்தில் நிறுத்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு வேலையை முடித்துவிட்டு கடையை அடைத்துவிட்டு பார்க்கிங் பகுதியில் உள்ள காரை ஸ்டார்ட் செய்தபோது முன்பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனை கவனித்த பார்க்கிங் செக்யூரிட்டி உடனடியாக அர்ஜுனனிடம் தெரிவித்ததால் அவர் காரில் இருந்து இறங்கினார். பின்னர் கார் தண்ணீர் ஊற்றி அணைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த திலகர் திடல் போலீசார் காரை பார்வையிட்டு தீ பற்றியதற்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.